மச்ப்பா, தேங்க்யூப்பா. வெற்றிவேல் ப்ரோ ஹாய், இனிய இரவு வணக்கம் மேம். வாங்க டீ சாப்பிடலாம் மேம். உங்கள் வீடியோ அனைத்தும் ரொம்ப பிடிச்சிருக்கு மேம். மாரிமுத்து தெய்வானை, திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் மேம். வாங்க மாரிமுத்து ப்ரோ, வணக்கம், இரவு வணக்கம். நலமா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ. டீ சாப்பிடுங்க, ஓகேவா? கருணாஸ் ப்ரோ தூங்கலையாக்கா? தூங்கணும் ப்ரோ, இனிமே தான் தூங்கணும். அண்ணா சாப்பிட்டீங்களா அண்ணா? சாப்பிட்டாங்க கோபிநாத் ப்ரோ, சாப்பிட்டாங்க. கலைச்செல்வன் வாங்க ப்ரோ, ஹாய் அக்காங்கிறீங்க. ஹாய்ப்பா, வணக்கம். லைக் போடுங்கப்பா லைக் போடாதவங்க. வீராசாமி ப்ரோ வாங்க, ஹாய் ப்ரோ. சாப்பிட்டேன் கோபின்னு சொல்கிறாங்க மாமா. தங்கப்பாண்டி ப்ரோ வாங்க, ஹாய் ப்ரோ, வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களாப்பா? சாப்பிட்டேன் அக்கா. முருங்கைக்காய் சாம்பார் அக்கா. அப்படியா, ஓகே சூப்பர்ப்பா. நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு லைவ் முடிப்பீர்கள்? அப்படியெல்லாம் சொல்ல முடியாது ப்ரோ, அது எங்கள் விருப்பம்தான், எப்போ வேணாலும் முடிக்கலாம். நவீன்குமார் ஹாய் அக்கான்னு சொல்கிறீங்க. வாங்கப்பா, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? தங்கப்பாண்டி ப்ரோ வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க மாமா. நவீன்குமார் ஹாய் அக்கா. நீங்கள் எந்த ஊருங்க? சிவா ப்ரோ, நான் Chennai Tambaram bro. Jayaprada bro hi சார்னு சொல்கிறாங்க. ஹாப்பி பர்த்டே அக்கா. Thank you, thank you so much Thangapandi bro. நலமாப்பா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
உங்களை பார்த்து கொண்டே நாங்கள் தூங்கவில்லை. அப்படியா? Okay okay Murugesan bro, thank you bro. அக்கா அண்ணா குட் நைட், டிரைவிங் ஒர்க் இருக்குக்கா. ஓகேப்பா ஓகேப்பா கோபிநாத், அதை பாருங்கள். டிரைவிங் ஒர்க் இருக்கும்போது அதை பாருங்கள், ஓகேவா? லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணது ரொம்ப நன்றி தம்பி. ஷாம், நீங்கள் அழகாக இருக்கீங்க. அப்படியா? Okay bro. நான் சாப்பிட்டேன் அக்கா, தோசை சாப்பிட்டேன். அப்படியா? ஓகேப்பா தங்கப்பாண்டி. வீட்டில் எல்லாரும் நலமாப்பா? நான் சாப்பிட்டேன் அக்கா தோசை. ஓகேப்பா. வீடியோ எல்லாம் பார்த்தேன், சூப்பராக இருக்குது. தேங்க்யூப்பா தங்கப்பாண்டி, thank you so much. Rajavelsamy Murugesan bro, நான் 3 மணிக்கு டிரைவிங் செய்யணும். அப்படியா? ஓகே, அப்போ போய் தூங்கி ரெஸ்ட் எடுங்க. மாரியப்பன் ப்ரோ, தூத்துக்குடி வாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. சுவாமி ப்ரோ, நீங்கள் எந்த ஊர்? நான் சென்னை.